வணக்கம், welcome to think before. Indian கான்ஸ்டியூஷனில் president குடியரசுத் தலைவரை பற்றிய மிக முக்கியமான ஆர்டிகல்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல 52வது சரத்து என்ன சொல்லுதுன்னா, இந்திய குடியரசுத் தலைவர் பற்றியது. இதில் இந்தியாவின் தலைமை நிர்வாக அதிகாரி குடியரசுத் தலைவர் ஆகிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது எல்லாமே முக்கியமானது. இப்போ டிஎன்பிஎஸ்சி, தமிழ்நாடு அரசு போட்டித் தேர்வுகள் மற்றும் கான்ஸ்டியூஷன் சிலபஸ், நீங்கள் எந்த சிலபஸ் இருந்தாலும் இந்த விதியை வந்து பொறுத்துக்க டைப்பில் கூட கேட்டு உங்களுக்கு 1 மார்க்கை கேட்பாங்க. ஸோ பார்த்து வச்சுக்கணும். அடுத்து 53வது சரத்து குடியரசுத் தலைவர் அதிகாரங்களை பற்றியது. இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நாட்டின் நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் இருக்கும். சில அதிகாரங்களை பிரதமர் மற்றும் அமைச்சரவை மூலம் பயிற்றுவிக்கலாம். 54வது சரத்து குடியரசுத் தலைவர் தேர்தலை பற்றியது. மாநிலங்களவை, மக்களவை மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அடுத்து 55வது சரத்து. ஸோ சரத்துன்னு இருக்கிறத நம்ம ஆர்டிக்கல்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். குடியரசுத் தலைவர் தேர்தல் முறையை பற்றி குறிப்பிடுகின்றது. இதில் ஒன்றிய அரசியல் அமைப்பின் அடிப்படையில் நேரடி தேர்தல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து 56வது சரத்து என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவரின் பதவிக்காலத்தை குறிப்பிடுகின்றது. குடியரசுத் தலைவர் 5 ஆண்டுகள் பதவியில் இருப்பார். மீண்டும் தேர்ந்தெடுக்க அனுமதி இருக்கிறது இவருக்கு. 57வது சரத்து மீண்டும் தேர்ந்தெடுக்கும் உரிமை. இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, குடியரசுத் தலைவர் பதவிக்கு மீண்டும் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே குடியரசுத் தலைவராக இருந்தவர் மீண்டும் குடியரசுத் தலைவருக்கு போட்டியிடலாம். இது சரத்து 57இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. 58வது சரத்து குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதி பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், 35 வயதுக்கு மேல் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்க தகுதியானவராக இருக்க வேண்டும். 58வது சரத்து வந்து குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதி. 59வது சரத்து குடியரசுத் தலைவர் பதவியின் வரம்புகளை பற்றி குறிப்பிடுகிறது. இதில் அரசியல் பதவியில் இருக்கக்கூடாத ஒரு மக்களவையின் உறுப்பினராக இருக்கக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து 60வது சரத்து ஆர்டிகல் 60வது ஆர்டிகல் பாருங்க. குடியரசுத் தலைவர் பதவியேற்பு சபதம். பதவியேற்பு சபதம் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னிலையில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து பதவியேற்கிறார். இது சரத்து 60இல் குறிப்பிடப்படுகிறது. சரத்து 61 என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர் மீது குற்றச்சாட்டு, இம்பீச்மெண்ட். டிஎன்பிஎஸ்சி எழுதியிருந்தவங்களுக்கு தெரியும், இந்த குடியரசுத் தலைவரை எந்த குற்றச்சாட்டின் மூலம் பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆப்ஷன்ஸ் வந்து இம்பீச்மெண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் எந்த எல்லா சரத்துகளையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஹெட்லைட்டை மட்டும் நீங்கள் படிச்சு, அதாவது 60வது சரத்து வந்து குடியரசுத் தலைவர் பதவியேற்பு சபதம், பதவியேற்பை பற்றி குறிப்பிடுகிறது. 61வது சரத்து குடியரசுத் தலைவர் மீது குற்றச்சாட்டை பற்றி குறிப்பிடுகிறது. இது மட்டும் நீங்கள் படித்து வச்சுக்கிட்டா போதும். பொறுத்துக்களை உங்களுக்கு மாற்றி கொடுத்துட்டு 1 மார்க்கில் கேட்க கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது.
போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ பாருங்கள் முழுமையாக. உங்கள் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். 61வது சரத்து பார்த்துடலாம். குடியரசுத் தலைவர் மீது குற்றச்சாட்டு இம்பீச்மெண்ட் செய்யும் நடைமுறை அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமானது. குடியரசுத் தலைவர் அதிகாரங்கள் எந்த சரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க, அவரை பதவி நீக்கம் செய்வது எந்த சரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க, அவருடைய பதவிக்கான வரம்புகளை வந்து எந்த சரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இறுதி வரையும் பார்த்தவர்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.